வணக்கம் அண்ட் welcome to Samaithu Saapidalam YouTube channel. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மிளகு வடை தான் பார்க்க போகிறோம். பெருமாள் கோவிலில் அதே மாதிரி ஆஞ்சநேயர் கோவில்லாம் வடை மாலை செய்கிறதுக்காக இந்த வடை செய்வாங்க. இந்த மிளகு வடையை நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த மிளகு வடையை எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு 200 கிராம் அளவுக்கு கருப்பு உளுந்து, தோலோடு இருக்கிற உளுந்து தான் நம்ம எடுக்கணும். இந்த கருப்பு உளுந்தை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. கல் மண் தூசி எதுவுமே இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 2-3 தடவை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு ஒரு 7லேருந்து 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சிங்க அப்படின்னாக்கா நல்லா ஊறி போயிருக்கும். இந்த மாதிரி ஊறினதுக்கப்புறம் தண்ணியை நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி இந்த மாதிரி வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்சுருக்க அந்த உளுந்தை குறை குறைன்னு தண்ணி எதுவும் சேர்க்காம குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த கருப்பு உளுந்து பார்த்திங்கன்னா பாதியாக உடச்ச உளுந்தாக இருந்தால் கூட நீங்கள் எடுத்து இந்த மாதிரி வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். அது பார்த்திங்கன்னா ஊறுறதுக்கு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் டைம் ஆகும். அந்த மாதிரி கூட நீங்கள் சீக்கிரமாக வடை செய்யணும் அப்படின்னாக்கா அந்த உடச்ச உளுந்து கூட நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்ச அந்த உளுந்தை நல்லா குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது கொஞ்சம் கூட. பல்ஸ் மூளை வச்சு 3-4 சுற்றி விட்டு விட்டு சுற்றுனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லா குறை குறைன்னு அரைச்சி வந்துடும். அந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து இன்னொரு மிக்சி ஜார் அல்லது இடி உரல் பூண்டு உரல் எடுத்துக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கோங்க. அதையும் வந்து குறை குறைன்னு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி உளுந்து அரைச்சி எடுத்ததையும் அந்த மிளகு இடித்து எடுத்ததையும் ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா தேவைக்கேற்ப நம்ம வந்து உப்பு சேர்த்துக்க போகிறோம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை கூட நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்குவாங்க. விருப்பப்பட்டால் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம வெறும் மிளகு மட்டும் தான் சேர்க்க போகிறோம். நீங்கள் வந்து மிளகு வந்து உங்களுக்கு காரம் அதிகமாக தேவை அப்படின்னாக்கா மிளகு வந்து கூடவே சேர்த்துக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம தேவைக்கேற்ப வந்து உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்கலை. தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இடிச்சு எடுத்த மிளகையும் ஜீரகத்தையும் இப்போ சேர்த்துக்கிறேன். நம்ம இதை வந்து இந்த மாதிரி குறை குறைன்னு வந்து இடித்து எடுத்துக்கணும். நீங்கள் வந்து பூண்டு உரலில் கூட நீங்கள் இந்த மாதிரி வந்து நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம தண்ணி கையில் தொட்டு தொட்டு தான் நம்ம வந்து வடையாக தட்டி எடுத்துக்க போகிறோம். இந்த வடையை தட்டி எடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா வாழை இலை இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா காட்டன் கிளாத் வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு அந்த கிளாத்தில் கூட நீங்கள் வந்து வடையாக தட்டிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து ஆயில் கவர் தான் எடுத்துருக்கிறேன். இந்த கவரில் கையில் தண்ணி வச்சுக்கணும். தண்ணி வச்சுட்டு நம்ம தண்ணியை தொட்டுட்டு அதுக்கப்புறம் மாவு எடுத்து தட்டணும். இப்போ நம்ம இந்த மாதிரி கையில் மாவு எடுக்கும்போது நல்லா பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருக்கும். ஸோ கையில் அது மாதிரி தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் மாவு எடுத்துங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒட்டாது. தண்ணிக்கு பதிலாக நீங்கள் வந்து எண்ணெய் கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நீங்கள் வடையை தட்டிட்டு வடையை வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ளாட்டாக தட்டுவாங்க, நல்லா உப்பலாக தட்ட மாட்டாங்க, கொஞ்சம் ஃப்ளாட்டாக தட்டுவாங்க. ஸோ உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் தட்டி எடுத்துக்கலாம். ஃப்ளாட்டாக தட்டிட்டு அதை வந்து ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக எடுப்பாங்க வடை சுட்டு. ஒரு சில பேர் லைட்டாக வந்து மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி எடுப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து நல்லா ஃப்ளாட்டாக தட்டினீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். கொஞ்சம் புசு புசுன்னு வேணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் மொத்தமாகவே தட்டிக்கலாம். நடுவில் இந்த மாதிரி ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க, அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி நம்ம கையில் எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். கையில் கொஞ்சமாக தண்ணியோ அல்லது எண்ணெயோ தொட்டு எடுத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். அதை அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா வடையும் நம்ம தட்டி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு போட்டு பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வடை பார்த்திங்கன்னா செய்யறதுக்கு ரொம்பவே ஈஸி. அதே மாதிரி ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு வடையும் இது. மிளகும் அதே மாதிரி கருப்பு உளுந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லது உடம்புக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம சேர்த்து செய்கிறதுனால அந்த வடை வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு வடை. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வேண்டுதல் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வந்து வடை வந்து 108 வடையெல்லாம் செய்து மாலையாக செய்து போடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நாளைக்கு வந்து ஆஞ்சநேயர் ஜெயந்தி. ஸோ அவங்களுக்குலாம் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம வடையில் தட்டி வச்சதுக்கப்புறம் நம்ம இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகணும். அப்போ தான் வந்து வடை நல்லா வந்து நல்லா வெந்து வரும். நம்ம கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னாக்கா எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். லைட்டாக மெது மெது வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வடைகளை வந்து ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த உளுத்தம்பருப்பு, மிளகு, சீரகம் இதெல்லாம் நம்ம சேர்த்து செய்யும்போது இந்த வடையோடைய வாசனை பார்த்திங்கன்னா தெருவே மணக்கும். அந்த மாதிரி வந்து நல்லா கம கமன்னு வாசனை வரும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராகவே இருக்கும். நம்ம நார்மலாக செய்கிற உளுத்தம்பருப்பு வடை மாதிரி நல்லா வந்து மாவை மைய அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா மாவை பொங்க பொங்க அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வடை செய்யணும் அப்படின்லாம் இல்லை. இந்த மிளகு வடை பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய மிளகு வடை இது. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து நிறைய பெருமாள் கோவிலில் அதே மாதிரி ஆஞ்சநேயர் கோவில்லாம் இந்த மாதிரி வடை வந்து பிரசாதமாக தருவாங்க. ஸோ இந்த வடையை வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு இது டேஸ்ட் எப்படி வந்துருக்கு சொல்லிட்டு கமெண்ட் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்த இந்த மிளகு வடை ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த வடையை நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இது உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து மெது மெதுன்னு இருக்கிற மாதிரி வந்து தட்டினது. கொஞ்சம் இது வந்து நல்லா கொஞ்சம் லைட்டாக வந்து புசு புசுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளாட்டாக தட்டிட்டு நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா கிறிஸ்பியாக பொரிச்சு எடுத்தது. இது வந்து நல்லா உடைக்கிறதுக்கே பார்த்திங்கன்னா நல்லா ஹெவியாக இருக்கும். இது வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு சவுண்ட் வரும். இது வந்து நல்லா ஃப்ளாட்டாக தட்டினீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி வரும். இதுவுமே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ரொம்ப நாளைக்கு வச்சுருக்கலாம், கெட்டு போகாது.
இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக செஞ்சீங்க அப்படின்னாக்கா. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் உங்களுக்கு எந்த மெத்தடில், அதாவது நல்லா கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் ஃப்ளாட்டாக தட்டிக்கோங்க. கொஞ்சம் மெது மெதுன்னு வேணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் மொத்தமாக தட்டிக்கோங்க. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி நீங்கள் இந்த வடையை வந்து செய்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ்லாம் நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். வீடியோலாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம சேனலில் போகிற வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னாக்கா மேலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நான் போகிற வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங். Thank you.